দাও বন্ধ কর দাওয়া যা দাওয়া মানে রে বড়ে কামে খাই কত ফুটনি নি রাত থেকে বলেrng গনা শেট নেই nulla ইনি শেট কষ্ট করে ওর अब्बू की यल अड़ीला

தெக்கோ போவட்டீனி எல்லான்ட் வரல நான் கட்க்கன் பட்க்கேன் கட்க்கன் பட் பட் டே ஹர இப்ரனுவா இல்லಂದ್ರ அவ பர லேட்ட கட்லை நீ கட்க்கன் பட் தங் பண்ணல லேட்ட பத்தற ஐட்டோரோ இங்க ஏன மடக்கலாம் ஓ ஆயிது கண்ணு கட்க்கன் பத்தினி 20 21 டிசைட் பண்ணி கட்க்கன் வரவும் நீனோகி ஏ எங்க போவரா இங்கடா நீரோ சேட் பண்ண இல்ல रातल खुंगुन वा प्लीज बननी नम्मे हत्रा हो गातरनवा உன் பண்டில் அண்ட நான் மூவர் அவகம் பருவாப் பாசுனே உன் பராலும் நேவாத்து